A hi hello friends, chill out with Sowmya. பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தரான போகர் சுமார் ஐந்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு முனிவர். மருத்துவம், ரசவாதம், விஞ்ஞானம், மெய்ஞானம், குளிகைகள்னு எல்லாத்துலயும் கை தேர்ந்தவர். போகர்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது அவருடைய சித்த வைத்தியமும் அவரால உருவாக்கப்பட்ட பழனிமலை நவபாஷாண முருகன் விக்கிரகமும் தான். பழனி மலை மேல தண்டாயுத பாணியா நின்னுட்டு இருக்க இந்த முருகனுடைய விக்கிரகத்துக்கு பின்னாடி மனிதனால் உணர முடிஞ்ச அளவுக்கும் உணர முடியாத அளவுக்கும் ஏகப்பட்ட நுட்பங்கள் இருக்கு. போகர் மத்த முனிவர்களுடைய வழிகாட்டுதல்லையும் தன்னுடைய தேடல்லையும் மருத்துவ முறைகளை இந்த உலகத்துக்கு கொடுத்தது ஒரு விதம்னா, பழனி தண்டாயுதபாணியை கொடுத்தது ஒரு விதம். தன்னுடைய வாழ்க்கையோட கடைசி காலகட்டத்துல தான் போகர் இந்த சிலையை வடிச்சிருக்காரு. சரி, எவ்வளவோ தெய்வ வடிவங்கள் இருக்க ஏன் முருகப்பெருமானுடைய உருவத்தை சிலை வடிக்கணும்? முருகன்னாலே அழகுன்னு அர்த்தம். அப்படிப்பட்டவரை எதுக்கு ஆண்டி கோலத்துல வடிக்கணும்? அதை ஏன் பழனி மலை மேல வைக்கணும்? இது எல்லாத்துக்கும் பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பழனி மலையோட ஒரு சின்ன ஸ்தல வரலாறு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுல இருந்து நல்லா தெரிஞ்ச கதை ஞானப்பழ கதை. ஞானப்பழம் தனக்கு கிடைக்கலன்றதை விட சரியான முறையில அதுக்கான தேர்வு நடக்கலன்னு தன்னுடைய குடும்பத்துக்கிட்டே கோச்சுக்கிட்டு தனக்கு எதுவுமே வேண்டான்னு எல்லாத்தையும் துறந்துட்டு முருகன் ஆண்டி கோலத்துல பழனி மலை மேல போய் நின்ன கதை. அந்த பழனி மலை அங்க வர காரணம், ஒரு முறை எல்லா முனிவர்களும் தேவர்களும் சிவனுடைய இருப்பிடமான கைலாயத்துல ஒண்ணு கூடுறாங்க. அதன் விளைவா ஒரு பக்கம் எடை அதிகரிச்சதால பூமி சாஞ்சுது. சிவன் அகத்திய முனிவர்கிட்ட சமநிலைக்கு வர தெற்கு நோக்கி போக சொல்றாரு. அதனால சிவகிரி சக்திகிரின்ற பேர்ல இருக்கிற ரெண்டு மலைகளை தென் திசையில வச்சு எடைய சமநிலைப்படுத்த இடும்பன்ற அசுரனை தன்னுடைய தோள்ல சுமந்தார் அகத்தியர். இடும்பன் மலைகளை சுமந்துட்டு போறப்போ வழியில ஓய்வெடுக்க அந்த மலைகளை கீழே வச்சான். அதை மறுபடியும் தூக்க முயன்றப்போ மலைகள்ல ஒன்ன அசைக்கவே முடியல. என்ன காரணம்னு பார்த்தா மலை உச்சியில ஒரு சின்ன பையன் நின்னுட்டு இருக்கதை இடும்பன் கவனிச்சான். அவன் கூட சண்டை போட்டு கடைசியில தோத்தும் போயிட்டான். இதையெல்லாம் கவனிச்ச அகத்தியர் அந்த இளைஞன் வேற யாரும் இல்ல முருகன் தான்னு தெரிஞ்சதும் அந்த மலைய அங்கேயே இருக்க அனுமதிச்சிடுறாரு. அதுதான் பின்னால பழனியா மாறி போன மலை. இடும்பன் இப்படி மலைகளை தோள்ல சுமந்துட்டு போனதை உணர்த்துற விதமா கூட பின்னால காவடி சுமக்கிற நடைமுறையை கொண்டு வரப்பட்டிருக்கலாம்னு புராணங்கள் சொல்லுது. இதுதாங்க பழனி மலையோட புராண கதை.
நவபாஷாணம் ஒன்பது வகையான அபூர்வமான விஷ மூலிகைகளை சரியான விகிதத்துல கலவையாக்கி பல செய்முறைகளுக்கு உட்படுத்தி கட்டுறது. இத நவபாஷாண கட்டுன்னு சொல்வாங்க. இந்த மூலிகைகளை கண்டறிகிற திறன் பழங்கால சித்த மருத்துவர்களுக்கு கூட கிடையாதுன்றது தான் உண்மை. தீராத நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் பெற்ற இந்த நவபாஷான செய்முறை சித்தர்களால மட்டுமே சாத்தியமான விஷயம்னே சொல்லலாம். சரி, ஏன் முருகன் சிலையில இந்த நவபாஷாணம் செலுத்தப்பட்டது? முருகன்னா அழகு மட்டும் இல்ல, நல்ல தமிழனும் கூட. அவருடைய ஆறு முகமும் பன்னிரண்டு கைகளுடைய கூட்டு எண்ணிக்கை பதினெட்டும் நம்மளுடைய தமிழ் உயிர்மை எழுத்துக்களை நினைவூட்டுது. போகர் உயிர் வாழ்க்கைக்கு இடையூறான நோய்களை வெல்லும் வழிமுறையை கண்டுபிடிச்சார். பஸ்பங்கள், காயக்கற்பங்கள், மூலரசங்கள், குளிகைகள்னு எல்லாம் கண்டுபிடிச்சும் மனித இனம் அதனால மட்டும் கடை தேறிடும்னு அவர் நம்பல. ஆனா இதெல்லாம் அருள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான்னு அவர் கடைசியா தெரிஞ்சுக்கிட்ட பேருண்மை. வியாதியும் மூப்பும், அதாவது வயோதிகம், நரையும் திரையும் சுருக்கம்னு அர்த்தம். இது எல்லாமே ஒருத்தருடைய கர்ம வினையால வர்றது. அப்படி அது வர்றத போகரால எதை கொண்டும் தடுத்து நிறுத்த முடியல. ஏன்னா இந்த உலகத்துல புலன் அடங்கியும் புலன் அடக்கியும் வாழுற வாழ்க்கையை விட மனம் போன போக்குல வாழவே எல்லாரும் விரும்பினாங்க. இத பார்த்த போகர் இந்த இருள விழுந்தவர்களுக்கான ஒளிய எதனால கொண்டு தர முடியும்ன்ற கேள்வியோடையும் மன வருத்தத்தோடையும் தவம் செஞ்சாரு. அப்படி தவம் செய்யறப்போ அந்த ஆதிசக்தியோட தரிசனம் அவருக்கு கிடைக்குது. போகா, உன் நோக்கம் மிக உயர்ந்தது. நீ அறிந்த எதுவும் வீண் போகாது. நீ ஒரு மருந்தை உருவாக்கு. அந்த மருந்துதான் முருகு. முருகன் சக்தியும் சிவனுமானவன், காக்கும் குணமுடையவன். அவன் குழந்தைக்கு குழந்தை, பிள்ளைக்கு பிள்ளை, காளைக்கு காளை, ஞானத்திலும் பரிபூரணன், அப்பனுக்கே பாடம் சொன்னவன். மொத்தத்தில் வானவர்க்கும் தேவர்க்கும் பூதவர்க்கும் ஞானியர்க்கும் எவர்க்கும் எளியவன், இனியவன், நவகோள்களோடும் தொடர்புடையவன். எனவே அக்கோளின் குணம் கொண்ட பாஷாணங்களால் அவனை வடிவாக்கு. மற்றவை அந்த உருவம் உருவாகுங்கால் உனக்கே தானாக புரியும்னு சொல்லி மறைஞ்சிடுறாங்க. போகருக்கு அப்போதான் பிறந்து விட்டவருக்கு மருந்தை அறிந்த எனக்கு பிறப்புக்கே மருந்து இருப்பது தெரியாமல் போனதேன்னு புரிஞ்சது. இன்னும் தெளிவா புரியும்படி சொல்லணும்னா, போகர் யாரும் சாகாமல் இருக்க மருந்து கண்டுபிடிச்சு தரணும்னு நினைச்சாரு. ஆனா அது இயற்கைக்கு மாறானதுன்னு சொன்னதால அதுக்கு பதிலா எதிர்காலத்துல வரக்கூடிய எல்லா தீரா நோய்களுக்கும் ஒரே மருந்தாகவும் மனித இனத்துடைய பாதுகாப்புக்காகவும் போகரால் செய்யப்பட்டதுதான் இந்த நவபாஷான முருகன் சிலைங்க.
ஆனா இந்த சிலை எடுத்த உடனே பழனி மலை மேல செய்யப்படல. திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி கிராமத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல மெய்கண்ட சித்தர், வாணையானந்த சித்தர், குண்டலி சித்தர், முத்தானந்த சித்தர் சேர்ந்த நால்வர் மலைன்னு சொல்லப்படுற இடத்துல இவங்க எல்லாரும் சிவனருள் கிடைக்கவும் சித்துக்கள் கை கூடவும் தவம் இருந்தாங்க. அந்த மெய்கண்ட சித்தர் குகையில தான் போகர் தன்னுடைய சீடரான புலிப்பாணி சித்தர் கூட சேர்ந்து இந்த நவபாஷான முருகன் சிலையை வடிச்சாரு. நவக்கோள்கள்ல ஒன்றான செவ்வாயோட அதிபதி முருகன். செவ்வாயோட கதிர்வீச்சு அதிகப்படியா விழுகிற இடம்தான் இந்த பழனிமலை. இந்த செவ்வாயின் வீச்ச ஒரு கற்சிலை உள்வாங்கிறத விட பாஷாணம் உள்வாங்கி வெளியிடுறப்போ பல ரசாயன மாற்றங்கள் ஏற்படும். இந்த பாஷாணங்கள் ஒவ்வொன்றும் ஒரு கோளை பிரதிபலிக்குது. ஒன்பது கோள்களே ஒன்பது பாஷாணங்கள். மனித வாழ்வும் ஒன்பது கோள்களாலேயே வழிநடத்தப்படுது. மனித பிறப்பானது இந்த கோள்களோட தொடர்புடையதால அந்த கோள்களுடைய குணங்களை கொண்ட ஒன்பது பாஷாணமும் ஒரு சேர வடிவமைக்கப்பட்ட இந்த தண்டாயுதபாணி பழனி முருகன் சிலைய யார் ஒருவர் வணங்குறாங்களோ அவங்க அந்த நவ கோள்களையும் ஒரு சேர வணங்குனதுக்கு சமம். இதனாலதாங்க போகர் பழனிமலையை தேர்ந்தெடுத்து அங்க அந்த நவபாஷாண சிலைய பிரதிஷ்டை செஞ்சாரு. இந்த சிலையை தொடக்கூட வேண்டாம், சும்மா பார்த்தாலே போதும், அதனுடைய கதிர்வீச்சு நம்ம மேல பட்டு நம்ம உடல் சுத்திகரிக்கப்பட்டு நலம் பெறுது. அது மட்டும் இல்ல, சிலை மேல படுற எந்த பொருளா இருந்தாலும் அதுக்கும் தீராத வியாதி எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிற மகத்துவம் கிடைச்சிருது. அதனாலதான் அவர் மேலப்படுற அபிஷேக பொருள் எதுவாயினும் விபூதியும் சந்தனமும் பஞ்ச அமிர்தமும் தீர்த்தமும் எல்லாமே மருத்துவ குணம் பெறுது. அது சரி, ஏன் ஆண்டி கோலத்துல சிலை வடிக்கப்பட்டது? இத்தனை சிறப்பு வாய்ந்தவனுக்கு உலகத்துல எத்தனையோ கோவில்கள். ஆனா அது எல்லாமே நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியும் அந்தந்த ஸ்தல நோக்கத்துக்கு ஏற்ற மாதிரியும் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த கோலம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச கோலம், பற்றற்ற ஆண்டி கோலம். நேற்றிருப்பது இன்றில்லை, எதுவும் நிலையில்லை, எதுவும் இல்லாமல் வந்தாய், எதுவுமே இல்லாமல் போவாய்ன்றதை உணர்த்தவே இந்த ஆண்டி கோலத்துல தண்டபாணியா நின்றார். ஆன்மீக ரீதியா மட்டுமில்ல, விஞ்ஞான பூர்வமாவும் பூகோள ரீதியாவும் செவ்வாயோட நேரடி கதிர்வீச்சு பழனி மலை மேல பட்டு தெரிப்பதும், அந்த கோளின் தலைவன் முருகன் அந்த மலை மேல நின்னு அதன் வீச்சை அவனுக்குள்ள வாங்கி பின் பூஜைகள் மூலமா பக்தர்கள் எல்லாருக்கும் அருள் அலையா வழங்குறார்ன்றது கூற்று.
போகர் இந்த சிலையை செஞ்சு முடிக்க ஒன்பது ஆண்டுகள் எடுத்துச்சாம். இன்னைக்கும் பழனிமலை உட்பிரகாரத்துடைய தென்மேற்கு மூலையில போகர் சித்தருடைய ஜீவசமாதி இருக்கு. ஜீவசமாதினா உயிரோட அப்படியே உட்கார்ந்து கடவுளை நினைச்சு தவம் செஞ்சு உயிர் விடுறது. கோவில் புராணம் படி அவர் சிலையை செஞ்சு முடிச்சதும் தவம் செய்ய ஒரு குகைக்குள்ள போனதாவும் அதுக்கப்புறம் அவர் வெளியே வரவே இல்லைன்னும் அந்த குகை இப்போ சரியா முருகனுடைய நவபாஷாண சிலைக்கு கீழே தான் புதையப்பட்டிருக்கணும், அதை அடையிறதுக்கான சுரங்க வழி பாதையும் கூட அதோட இணைக்கப்பட்டிருக்கணும் சொல்லப்படுதுங்க. சிலை செய்யப்பட்டு சில காலங்களுக்கு அப்புறம் அந்த சிலை காடுகளால சூழப்பட்டு பராமரிப்பு இல்லாம புறக்கணிக்கப்பட்டிருக்கு. சில நூற்றாண்டுக்கு அப்புறம் ஒரு நாள் இரவு வேளையில அப்போ அங்க மலை அடிவாரத்துல தஞ்சம் புக வந்தான் ஒரு சேர நாட்டு மன்னன். கோவில் புராணப்படி அந்த மன்னன் கனவுல முருகன் வந்ததாவும் தன்னுடைய சிலையை மீட்டெடுக்கும்படியும் கட்டளையிடப்பட்டதா சொல்லப்படுது. மன்னனும் சிலையை தேடி கண்டுபிடிச்சு அதை அந்த மலை மேலேயே ஒரு கோவிலா கட்டி வழிபட ஆரம்பிச்சான். அதை தொடர்ந்து நிறைய மன்னர்கள் நிறைய ஆட்சிகள் கோவிலை கைப்பற்றி இன்னைக்கு உலக புகழ்பெற்ற முருகனுடைய ஆறு படை வீடுகள்ல ஒன்னா சிறந்து விளங்குதுங்க. மனுஷனை போலவே நவபாஷான சிலைக்கும் வியர்வை சுரக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த கோவில்ல வழக்கமா வர கூட்டத்தை விட அதிகாலை நாலு மணி அளவுல இருந்தே அதிக கூட்டத்தை பார்க்க முடியும். இதுக்கு காரணம் அதிகாலையில பிரசாதமா தர கௌபீன தீர்த்தத்தை வாங்க தான் அந்த நேரத்துல மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறது. அப்படி என்ன அதுல விசேஷம்? மூலவரான தண்டாயுதபாணி சிலை முழுக்க நவபாஷாணத்தால உருவாக்கப்பட்டிருக்கதால இரவு வேளையில சிலையில இருந்து அதிக அளவுல உஷ்ணம் வேர்வையா பெருக்கெடுத்து ஓடும். அதனால இரவு கால பூஜையப்போ சிலையோட மார்பிள மட்டும் வட்ட வடிவுல அந்த உஷ்ணத்தை உள்வாங்க சந்தன காப்பு சாத்தப்படுது. அதே மாதிரி சிலையுடைய புருவ இடையிலும் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்பட்டு சிலைக்கு அடியிலும் ஒரு பாத்திரம் வைக்கப்படுது. மறுநாள் அதிகாலை அந்த சந்தனம் களையப்படுறப்போ அந்த சந்தன காப்புல வேர்வை துளிகள் பச்சை நிறத்துல ஒட்டிட்டு இருக்கும். கீழே வைக்கப்பட்ட பாத்திரத்திலையும் வேர்வை நீர் சேகரிக்கப்பட்டிருக்கும். அந்த வியர்வை துளியும் பச்சை நிறத்துக்கு மாறின சந்தனமும் அறிவியல மிஞ்சின மருத்துவ குணம் கொண்டது. அதத்தான் கௌபீன தீர்த்தம்னு சொல்றாங்க. இது வேற எங்கேயுமே பார்க்க முடியாத அதிசயம். அந்த தீர்த்தம் தீராத நோயெல்லாம் தீர்க்கும்ன்றது இன்றளவுக்கும் நம்பிக்கையா இருக்குங்க. இந்த பழனிமலை முருகன் இல்லாம கொடைக்கானல் பூம்பாறையில் இருக்கிற குழந்தை வேலப்பர் சிலையும் போகரால செய்யப்பட்ட நவபாஷான சிலைதாங்க.
இன்னைக்கு வரைக்கும் போகர் எப்படி எந்த அளவுல இந்த மூலிகை செடிகளை என்னென்ன பொருட்கள் கொண்டு இந்த சிலையை வடிச்சிருப்பாருன்றது இப்ப வரைக்கும் அறிவியல் உலகத்து அறிஞர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரும் சவாலாவே இருக்கு. கல்லுல சிலை செஞ்சு பிரதிஷ்டை செஞ்சு கட்டின எத்தனையோ கோவில்கள் சிதிலமடைஞ்சு போன நிலையில ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் முன்னாடி அகத்தியரோட சீடரான போகர் சித்தரால உருவாக்கப்பட்ட இந்த நவபாஷான பழனி ஆண்டவர் விக்கிரகமும் மலை கோவிலும் இன்னும் அப்படியே இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல அந்த சித்தர்களுடைய மகிமை தான் காரணம்.